ஆனால் உண்மையில சொல்கிறேன், இப்படி நடக்கும்ன்ட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ரீசெண்டாக நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு ஒரு 4.1 ஆம்பிள் பிளேயர் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா போட்டிருப்போம். அதுக்குள்ள பொருள் எல்லாமே அவர் வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் பொருள் பார்த்தீங்கன்னா வாங்கி அனுப்பி விட்டுட்டே இருந்தார். ஸோ ஃபைனலி கேபினெட்டை வந்த பிறகு கோல்ஸ் போட்டால் தான் பார்த்தீங்கன்னா அந்த போர்டெல்லாம் வந்துட்டு அதில் ஃபிட்டிங் பண்ண முடியும். நம்மகிட்ட வேறு ட்ரில்லிங் மிஷின் இல்லை. காலேஜ் கட்டி அடிச்சுட்டு கடை கடையாக சுற்றி எந்த கடையில் கேட்டாலும் நமக்கு பார்த்தீங்கன்னா எவனுமே கோல்ஸ் போட்டு தரல. ஃபைனலி எங்கள் ஃப்ரெண்டோட அப்பா மிஷினை பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து, டேய் நான் உனக்கு கோல்ஸ் போட்டு தரேன் இருன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் ஒரு 4 புது பிட்டே வாங்கிட்டு வந்து 4 பிட்டையும் ரெண்டே ஓட்டையே பார்த்தீங்கன்னா உடச்சு போட்டுட்டான். உடச்சு போட்டதுக்கு மட்டும் இல்லாமல், டேய் உனக்கு ஓட்டப்பட போய் தான் இந்த மாதிரி உடஞ்சிட்டு நீ தான் எனக்கு பைசா தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பைசா வேறு வாங்கிட்டான். சரி அது கூட பரவாயில்ல, இப்போ எப்படி தான் ஓட்ட போடுறேன்னு சொன்னவொடனே நாளைக்கே நீ பிட்டு வாங்கி ஓட்ட போடுவோன்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்தாச்சு. நாளைக்கு நான் தான் வாங்கி பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து எல்லாமே ஓட்ட போட்டு முடிச்சு ஹீட்சிங்கில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து ஐசி வந்து ஃபிட் பண்ணி வச்சாச்சு. இன்னைக்கு நைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆயிரும். நைட்டு ஒர்க் முடிஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்து ஸ்டோரி வைக்கிறேன். அப்புறம் ரிசல்ட் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன், மறக்காம பாருங்க. நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Bye guys.